காரணம் இல்லாம விஷயங்கள் நடக்காது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், நேற்றைய தினம் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் மாதத்திலே நடக்க போறதாக. நான் நினைக்கிறேன் இது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான முதலாவது பரப்புரை கூட்டமாகவே இந்த கூட்டத்தை நாங்கள் கருதலாம் என்றதை நான் நினைக்கிறேன். இந்த கூட்டம் பிற்போடப்பட்டதற்கான காரணம் சகோதரர் வசியுடைய வெற்றி, சகோதரர் வசியுடைய வெற்றி என்னுடைய வெற்றி கொண்டாட்டத்திலே இருந்து அவருடைய வெற்றிக்கான பாதை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்காக தான் பிற்போடப்பட்டதா என்றதும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த வகையிலே இதை நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பரப்புரை முதலாவது கூட்டமாகவே நாங்கள் இதை கருதலாம். நான் நினைக்கிறேன் இனி இந்த கூட்டத்திலே இருந்து இனி அடுத்தடுத்தடுத்து வெற்றி வெற்றி என்றதை தாண்டி எங்களுடைய கட்சியை பலப்படுத்துகிற கூட்டங்களாகவே அடுத்தடுத்த கூட்டங்கள் அமையும். எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த இந்த கிராமத்தை வழிநடத்துகிற மூத்த தலைவர்கள் பல விடயங்களை இந்த இடத்திலே சொல்லியிருந்தார்கள். அனைத்து விடயங்களும் எனக்கும் நன்றாக தெரிந்த விடயங்கள். நீங்கள் புதிதாக ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினால், இல்லாட்டி இந்த பிரதேசத்தை பற்றி தெரியாத ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த பிரதேசங்களுக்கு வரும் பொழுது அந்த குறைபாடுகளை பற்றி நீங்கள் சொல்ல வேணும். அது எனக்கு சொன்னது நல்லது. நீங்க உங்களுடைய தலைவர்கள் என்ற வகையிலே உங்களுடைய அந்த கடமையை நீங்கள் செய்திருக்க. ஆனால் இந்த கிராமத்திலே இருக்கும் தேவைகள் மைதானத்திலே தொடர் மைதானத்திலே இருந்து மயானத்திலே இருந்து கோடமடு பிரதேசத்திலே வெள்ளம் வந்தால் ஒரு கட்டிடம் வேணுமென்றதிலிருந்து இந்த கிராமத்திலே இருக்கிற பாதைகள் எந்தெந்த பாதைகள் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றதிலிருந்து இந்த பிரதேசத்திலே லைப்ரரிக்கு இன்னும் மூவாயிரம் கொப்பி வந்தால் தான் அதை பதியலாம் என்றதிலே இருந்து இந்த கிராமத்திலே இருக்கும் சகல விடயங்களும் நன்கு அறிந்தவன் நான். அந்த வகையிலே அதுகளை நாங்கள் எதிர்வரும் காலத்திலே நிவர்த்தி செய்வதும் எங்களுடைய ஒரு பொறுப்பாகவே நாங்கள் அதை எடுத்து நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கா வென்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி வென்றது. அதுக்கான காரணம் Eruvil கிராமத்திலே இருக்கிற மக்களும் அமோகமான வாக்குகள் எங்களுக்கு தந்தபடியினால் தான். அந்த வரலாற்று சாதனையிலே நீங்களும் பங்காளிகள். அந்த வரலாற்று சாதனையிலே இந்த Eruvil கிராமத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் நீங்கள் பங்காளிகள். எனக்கு அறுபத்தையாயிரத்தி சொச்சம் விருப்பு வாக்கள் வந்தது என்று சொன்னால் அது ஒரு வரலாற்று. பலர் இன்று அதை மலினப்படுத்தும் வகையாக இல்லை இல்லை அது நாங்கள் நான் இந்த தேர்தலில் நான் இத்தனாயிரம் வாக்களித்தேன், நான் இந்த தேர்தலில் எனக்கு மக்கள் இத்தனாயிரம் வாக்கு தந்தார்கள், நாங்கள் இப்படித்தான் செய்த, நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இப்படி ஆசனம் வந்ததெல்லாம் இந்த வெற்றியை மலினப்படுத்தும் வகையாக ஒரு சிலருடைய கருத்துகள் அமைந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அறுபத்தையாயிரம் வாக்குகள் என்றது எனக்கு அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டவருக்கு நான் நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எங்களுடைய மக்கள் எனக்கு அந்த அமோகமான வெற்றியை தந்திருந்தார்கள். அது எங்களுடைய மக்கள் எனக்கு எல்லாரும் கேட்டார்கள், தெற்கிலே போனா கேட்டார்கள், அது என்ன நீங்க மட்டும் பண்ண, நாங்கள் எல்லாம் தோத்திருக்கிறோம், நீங்க மட்டும் எப்படி வென்ற நீங்க? நான் சொன்னேன், களவெடுக்க இல்லை, ஒரு ரூபா காசு களவெடுக்க இல்லை, சாராய பெர்மிட் வாங்க இல்லை, அரசாங்கத்துடைய காசுல கொன்ட்ராக்ட் செய்து காசு இலக்கில்லை. மக்களை சந்திக்கிறதுக்கு எப்பொழுதும் தயாராக இருந்த நான் இனி வரும் காலங்களிலும் இருப்பேன். மூன்று தொகுதியில மூன்று அலுவலகம் இப்பயும் இயங்கிக் கொண்டிருக்கு. எப்ப வந்தாலும் பாராளுமன்றத்திற்குள்ள வந்தா சந்திக்க கஷ்டம், எப்படி கொழும்புல இருந்து சந்திக்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் இந்த மட்டக்களப்பில் இருந்து ஐயா சொன்னார், முதலாவது பேசும் பொழுது நான் நினைக்கிறேன், முதலாவதாக பேசியது இந்த விஜயசுந்தரம் ஐயா நினைக்கிறேன் சொன்னார், போராட்டங்கள் என்று சொன்னால் நேரடியாக சென்றிருப்பார். ஆனால் நாங்கள் இனி வரும் காலங்களிலே ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் யோசிக்க வேணும். ஊடக நண்பர்கள் இந்த இடத்திலே இருக்கும்படினால் மிக முக்கியமாக அடுத்த ஐந்து வருடங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கத்துக்கு ஐந்து வருடங்கள் கிடைத்திருக்கு. அவங்க முன்கூட்டியே தேர்தல் நடத்த போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்களுடைய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் தான் எதிர்வரும் ஐந்து வருடத்தில் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்க போறது அவங்களுடைய செயல்பாடுகள் தான். அவர்கள் தற்பொழுது நாங்கள் கேட்கிற அனைத்து விடயங்களுக்கும் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினால் நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் தாருங்கள், நாங்கள் இப்பதான் தெரிவாக நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க, நியாயமான கருத்து. ஆனால் எவ்வளவு காலம் தேவை என்று அவங்க சொல்ல வேண்டும். குருமம்படி மண்டூர் பாதை கட்டணத்தை இலவசமாக செய்ய வேண்டும், அதுக்குரிய பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை செய்ய அதை பற்றி கயக்கிறோம் என்று பாராளுமன்றத்தை சொல்றேன். எங்களுடைய மேச்சத்தரை பிரச்சனை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை கயப்போம். நாங்கள் கதைக்கிறதுக்கு தயார், காலம் தர தயார். ஆனா எவ்வளவு காலம் என்று சொல்ல வேண்டும். கடந்த காலத்திலே அஸ்வசும திட்டத்தை பற்றி நாங்கள் இந்த Eruville வந்த பொழுது பேசியிருந்தோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு அஸ்வசும திட்டத்தின் கீழே கூடுதலாக தெரிவு செய்யப்படாத தெரிவு செய்யப்பட வேண்டிய பயனாளிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அஸ்வசும திட்டத்தினுடைய அந்த எண்ணிக்கையை குறைக்க போறதாக இப்ப செய்தியிலே பார்த்திருக்கிறோம். பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான சீருடை இலவசமாக வழங்கப்பட்டதாக பழைய அரசாங்கத்தில் அந்த திட்டங்கள் இருந்தது. ஆனா இந்த அரசாங்கம் அந்த அஸ்வசும திட்டத்தை மாற்றி அமைக்கிறதினூடாக சில நேரங்களிலே அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு இலவசமான சீருடையும் கொடுக்க இயலாத ஒரு சூழல் வரலாம். கன குழப்பங்கள் இருக்கு, கன விஷயங்கள் இருக்கு. இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் பல விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நான் இந்த போராட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஐயா சொன்னது போல கடந்த கோட்டாபய ராஜபக்ச காலத்து காலப்பகுதியிலே போராட்டம் செய்யறது மட்டும்தான் வழி, பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் இன்னும் அப்படியான செயற்பாடுகளே இறங்கவில்லை. பேசுவோம், முதல் பேச்சுவார்த்தையை ஈடுபடுவோம். நம்முடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதுதான் எங்களுடைய முதலாவது பிரச்சனை. அவங்களுடன் பேசுவோம். முதலாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாவட்ட செயலகத்தில் நடக்கிறதுக்கான கடிதம் வந்திருக்கு. அதுல இந்த விஷயங்களை நாங்கள் முன்வைப்போம். அபிவிருத்தி குழு தலைவருடைய என்ன அவருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம். அப்படி அவங்களுடைய செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையிலே அமையவில்லை என்று சொன்னால் ஐயா சொன்னபடி மறுபடியும் போராட்டத்தில் இறங்குறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் போராடுறதுக்கு முதல் ஒரு அடி ஒரு நல்லிணக்க அடிப்படையில் பேசி பார்ப்போம். ஜனாதிபதியும் கூடாதவர் என்று நான் நினைக்கவில்லை. அவங்களுடைய ஒரு சில செயல்பாடுகளை பற்றி இப்பயும் சில சில விமர்சனங்கள் இருக்கு. வடக்கு கிழக்கை சேர்ந்த எவரையுமே ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு யாழ் மாவட்டத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே ரெண்டு ஆசனம், அம்பாரிலே ஒரு ஆசனம், அம்பாரிலே நாலு ஆசனம், திருகோணமலையிலே ஒரு ஆசனம், திருகோணமலையிலே ரெண்டு ஆசனம், மட்டக்களப்பிலே ஒன்று ரெண்டு வந்தாலும் கூட வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒருவரை ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. இன்னொரு தமிழர் ஒருவரை வடமாகாணத்தை அவர் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருவரை கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. நேற்றைய தினம் ஒரு வர்த்தமானி மூலம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு புதிய ஏதோ ஒரு செயல்பாடு செய்வதாக ஒரு வர்த்தமானி அறிவிக்கப்பட்டது. அதிலே ஒரு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதி இல்லை. இலங்கையிலே நாங்கள் எல்லாம் இலங்கையர்களாக வாழ்றதுக்கு நாங்கள் தயார் விரும்புகிறோம் தான். ஆனால் அதுக்குள்ளே எங்களுடைய அங்கீகாரங்களை நீங்கள் தர வேண்டும். இல்லாவிட்டால் போராட்டம் தான் செய்ய வேண்டியதாக வரும். நான் ஏன் இந்த விடயங்களை சொல்றேன்னு சொன்னால், மக்களுக்கும் நாங்களும் அரசாங்கம் எங்கள்கிட்ட கேட்கறது போலதான் நாங்களும் மக்கள்கிட்ட கேட்கலாம். அரசாங்கம் காலம் கேட்கும் பொழுது நாங்களும் உங்கள்கிட்ட காலம் தான் கேட்க வேணும். அரசாங்கமாக தெரிவாகினவர்கள் சொல்றார்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க. இப்ப நாங்க எவ்வளவு காலம் அவங்க சொன்னாதான் அந்த காலப்பகுதியை கொடுத்து விட்டு சரிடா மூன்று மாதமா ரெண்டு மாதமா ரெண்டு வாரமா சொல்லுங்க எங்களுக்கு. ஆனால் அதுவரை காலப்பகுதியிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கிராமத்திலே இருக்கும் பல குறைபாடுகள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி மன்ற சபையின், அதாவது பிரதேச சபையின் ஊடாகவே நிவர்த்தி செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கு. எங்களுடைய எதிர்வரும் காலத்திலே சகோதரர் வசியார்கள் உள்ளூராட்சி மன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு வரும் ஒதுக்கீடை வைத்துக் கொண்டு கூட பல விடயங்களை செய்யலாம். அதே போல சகோதரர் வசியும் திறமை உள்ளவர், பல இடங்களுக்கு சென்று பல அறிமுகங்களை ஏற்படுத்தி அவரும் மேலதிகமான வேலை திட்டங்களை இந்த கிராமத்திலே ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படக்கூடிய தகுதியுள்ள ஒருவர். அதே போலதான் எங்களுடைய எதிர்வரும் தேர்தலிலே ஏனைய தேர்தலிலே ஆசனங்கள் ஒதுக்குவதை பற்றி எங்களுடைய ஐயா சொல்லியிருந்தார். அது தன்னிச்சையாக நான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. என்றால் எங்களுடைய கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு, கட்டமைப்புடன் நாங்கள் பேச வேணும். ஆனால் நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு கோரிக்கை. பாராளுமன்ற பிரதிநிதி இன்னொரு கிராமத்திலே கிடைத்தால் ஏனைய மாகாண சபை மற்ற மற்ற தேர்தலில் அயல் கிராமங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்துவமாக நாங்கள் போட்டி போட்டால் பதினாலு பேரை நாங்கள் வேட்பாளராக நியமிக்கலாம். அந்த நேரத்திலே பல கிராமங்களிலே இருந்து நாங்கள் எங்களுடைய நல்ல சிறந்த வேட்பாளரை உள்ளடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதிலே நாங்கள் பேசுவோம் நிச்சயமாக. அந்த கிராமத்தில் இருக்கும் பெரிய தலை பெரிய தலைவர்களும் நாங்கள் பேசுவோம். அந்த வகையிலே இந்த இன்றைய நாளிலே இந்த நிகழ்வு எனக்கு வாக்களித்து என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய என்னுடைய அன்புக்குரிய Eruvil கிராமத்தினுடைய மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக தான் இந்த கூட்டம். அந்த அந்த காரணத்தால் முதலாவது செய்திருக்க வேண்டும். இறுதியாக சொல்றேன், Eruvil கிராமத்திலே வாழும் எனக்கு வாக்களித்த எனக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போலதான் எங்களுடைய எல்ஆர்சி காணி சீர்திருத்த ஆணைக்குழு அதனுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொறுப்பானவரிடம் தற்பொழுது தொலைபேசியிலே நீங்கள் சொல்லும் பொழுது நான் தொலைபேசி அழைப்பு எடுத்தேன். பதினைந்தாம் தேதிக்குள்ள அந்த விடயத்தை பூர்த்தி செய்து தருவதாக அவர் தொலைபேசியிலே சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் அதை நேரடியாக எடுத்தா பிறகு நீங்கள் அதுக்கான நன்றிகளையும் பாராட்டுகளையும் செய்யலாம். முதல் எடுப்போம். இப்படி சொல்லி போட்டு தரலண்டா பிறகு சாணக்கியன் போய் சொல்லி போயிட்டான். சும்மா எங்களை இல்லை, இப்ப இவருக்கு தான் வந்தது தொலைபேசி அழைப்பு. நாங்கள் அதில் ஒன்று ஒன்றாக செய்வோம். நீங்கள் ஒன்றும் க-, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிராமம் என்னுடைய கிராமம். எனக்கு இந்த என் வீட்டிலிருந்து கொஞ்சம் சத்தமாக காய்ச்சா கேட்கக்கூடிய அளவு தூரத்தில் இருக்கிற கிராமம். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த கிராமத்துடன் கடந்த காலத்திலே பயணித்தது போல எதிர்வரும் காலத்திலே நான் நிச்சயமாக பயணிப்பேன். அதே போலதான் இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்தை மக்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக, மாவட்ட மக்களுடைய பிரதிநிதியாக எனக்கு அந்த அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். அந்த அங்கீகாரத்தை சரியான வகையிலே பயன்படுத்தி என்னுடைய மக்களுக்காக எப்பொழுதும் நான் உழைப்பேன் என்று சொல்லி இந்த ஏற்பாடுகளை செய்து தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
ஹலோ, அப்படி மேலாரம் எல்லாம் எடுத்து போறாங்கடி.
மங்கள விளக்கேற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக அழைத்திருக்கின்ற முன்னின்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைத்த அழைக்கின்றேன். அவரை விஜயசுந்தரவர்களை அன்போடு அழை கே ஐ கழகங்கள் சார்பாக அவர்களை தொடர்ந்து Eruvil கிழக்கு சமூக மட்ட அமைப்புகள் சார்பாக இங்கே ஒருவரை வருகின்றேன். Eruvil வீர விளையாட்டுக் கழகம் Eruvil
பல்வேறு பணிக்காக வித்திட்ட ஒரு தலைவர் திருவாளர் அமரர் புஷ்பநாதன் அவர்கள்.
வரவேற்பதோடு எமது கிராமம் சார்பாக
விஜயசுந்தரம் ஐயா அவர்களையும்.
சாணக்கியன் அவர்களுக்கும் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அதனோடு இந்த வெற்றிக்காக வேண்டி எமது கிராமத்தின் இந்த வட்டாரம் Eruvil வட்டாரமானது அனைத்து அனைவரும் வீட்டுக்கே வாக்களித்து வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களோட சொன்ன சொல்லை கேட்டு அனைத்து மக்களும் வீட்டுக்கு சின்னத்துக்கே வாக்களித்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் ஐயா அவர்களை வெல்ல வைக்கணும் என்று ஒவ்வொருவர் மனதிலேயும் எழுந்தப்பட்ட கருத்துக்கள் நாங்கள் வீடு வீடா செல்லும் போது நீங்கள் சொன்னதை எங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே எல்லாரும் சேர்ந்து நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றும் முன்னாள் பாராளுமன்றாக இருக்கும்போது உரிமைக்காக போராடி அபிவிருத்தியையும் மாவட்ட ரீதியாக கொண்டு சேர்த்தவர். பெருமளவிலான அபிவிருத்தியை மாவட்டத்துக்கு கொண்டு சேர்த்தது மட்டுமல்லாமல் எமது கிராமத்துக்கும் கோடிக்கணக்கான நிதியை பல பொதுவான அமைப்புகளுக்கு கொஞ்சம் வழங்கி அந்த அபிவிருத்தியும் நிறைவேற்றது. அதே போல எதிர்காலத்திலும் எங்கள் கிராமத்துக்கு இந்த வட்டாரத்துக்கு பல தேவைகள் இருக்கின்றது. அதை எல்லா எல்லாரும் அறிந்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். யாரும் இதுக்கு எதிராக செயல்பட்டு தூற்றுபவராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இந்த முறை நம்ம எந்த அளவுக்கு வாக்களித்தோமோ அதே மாதிரி நடக்க போற உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து இந்த சபையை கைப்பற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் திரும்பவும் நாடி நிற்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் நம்ம வீட்டுக்கு எதிராக செயல்படுறவர்களுக்கு அவர்களுக்கு சிறந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் மூணாம் மாதம் நடக்க போற அந்த எலெக்ஷனிலே வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து அவர்களுக்கான தண்டனையை அப்படி அவ்வாறு வழங்குவதுதான் சிறந்த சால சிறந்ததாக இருக்கும் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன்.
சாணக்கியன் அவர்களை நாம் ஏன் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினோமோ அந்த அபிலாசையை நிறைவேற்றுகின்ற தலைவனாக அவர் செயற்படுவார். அதுபோன்று Eruvil வட்டார மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றுகின்ற தலைவனாக வசீகன் அவர்கள் செயற்படுவார் என்கின்ற நோக்கோடு உங்களுடைய செயற்பாடும் எதிர்காலத்தில் அமைய வேண்டும். அவருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எஸ்டா அமைப்பு, அதாவது எங்களுடைய தலைவர் வசீகன் அவருடைய வழங்க வேண்டும், பெற வேண்டும் என்று இந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அவருடைய கோரிக்கைக்கு அமைவாக இந்த நிகழ்வும் இங்கே இடம்பெற இருக்கின்றது என்கின்ற செய்தியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நாம் உரையாற்றுவதற்காக
ரா சாணக்கியன் தம்பி அவர்களே, எமது கண்ணகையம்மன் பிரதேச சபையில் உங்களே மற்றும் அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்தில் சென்றால் அவர் எத்தனையோ தடைகளை தாண்டி பாதுகாவல் இருந்தாலும் அவர்களை தூக்கி எறிந்து அவர் எமது மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு உத்தமர். அது மட்டுமல்ல, எமது வேட்டுச்சேனையிலே அங்கே பிக்குமார் வந்து உடனுடனே அதுக்கு உடன் இறங்கி அதையும் போராடி திருத்தி அளித்தவர். அடுத்து எமது மேய்ச்சத்தரைக்கும் உடனடியாக நிலம் வேண்டும் என்று கூறி அதற்கு உணவு கொடுத்தவர். இப்போ எமது பகுதியிலே யானைக்காரி குரங்குகள் எமது பயிர் அந்த படுவாங்கரையிலே அடித்துக் கொண்டிருக்கின்றது. அதையும் பற்றி எமது ஜனாதிபதியிடம் கூறியிருக்கின்றார், நான் பார்த்தேன். அடுத்தது அவர் ஒரு துணிச்சல் ஒரு மனிதன். உண்மையிலே எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அள்ளி போட்ட எமது அறுபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவர் இனி இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு தலைவராக திகழ்வார். எனவே அடுத்த வருடம் நாங்கள் இருக்கமோ இல்லையோ என்னவோ, ஆனால் அவர் அடுத்த ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே எமது மக்கள் அவரை வாக்களித்து எமது பகுதியின் ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். அடுத்து எமது உண்மையிலே எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே எமது கிழக்கு மாகாணத்திலே மூன்று எம்பிக்களை நாம் தெரிவு செய்திருக்கின்றோம். அது எமது மட்டக்களப்புக்கு மட்டுமல்ல, உலக நாட்டுக்கு தெரிந்த ஒரு விடயம். எனவே எல்லாம் இணைந்து அப்படி எமது மக்களிடத்திலே அந்த ஆறுதல் கூறி அதற்கான உதவிகளை சென்றிருக்கின்றார். அதேபோன்று எமது கிராமத்தின் வருகை தந்த தம்பி வினோ அவர்கள்.
வல்ல இறைவனை அடிபணிந்தவனாக சமூக சேவகர் வசி கௌரவ ராசமாணிக்கம் சாணக்கியன் ஐயா அவர்களின் வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும்.
செய்யப்பட்டார்கள். அந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற அந்த எங்களுடைய இந்த முன்னால் வீற்றிருக்கின்ற எங்களுடைய கதாநாயகன் சாணக்கியன் தம்பி சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்திலே வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே செய்யப்பட வேண்டிய அபிவிருத்திகள் அனைத்தும் ஏனைய மாவட்டங்களுக்கு செய்யப்படுகின்றது போல் எங்களுடைய மாவட்டத்துக்கும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் செய்யப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தார்.
போகின்றார். அந்த வாக்கு அடிப்படையில் ரெண்டு தமிழ் தமிழ் உறுதியாக நான் கூறுகிறேன், அது நிச்சயம் எங்களுடைய மக்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். இது ஒரு சத்திய வாக்கு, என் கண்ணகி தாயார் அதை உறுதி பண்ணி உறுதியாக கட்சியை நான் கூறுகின்றேன். இதை கூறி இந்த நான் சொன்ன இந்த அடிப்படை விளக்கங்களை கருத்தில் கொண்டு இந்த மக்களுக்குரிய சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு நான் நீண்ட நேரம் உரையாற்றாமல்.
தலைவராக மாத்திரமன்றி முழு நாட்டிலும் தமிழரசு கட்சியுடைய தலைவராக செயல்பட வேண்டும். அதற்கு இந்த மக்கள் தலைவரால் கூறப்பட்ட கருத்திற்கு ஆர்வபூர்வமான ஆதரவை வழங்கி வந்தார்கள். அவரின் செயற்பாட்டிற்கு இந்த தொண்டராகிய நாமும் தொடர்ச்சியாக பாடுபடுவோம். அந்த கதிரையில் அவர் அமர வேண்டும். அதன் ஊடாக எங்களுடைய தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும். அவருடைய அந்த சாணக்கியமான பேச்சினால் இந்த கௌரவ சாணக்கியன் அவர்களால் பல்வேறு நாட்டினுடைய பிரதானிகள், ஏனையவர்கள், நாட்டினுடைய தலைவர்களை சாணக்கியமாக கைத்து வெல்லக்கூடிய பக்குவம் மிக்க ஒரு தலைவர் அவரே. அவர் எமக்கு எமக்கான விடுதலையை பெற்றுத் தருவார், பெற்றுத் தருவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற செய்தியை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக நாங்கள் மக்கள் மனதிலே தடம் பதித்திருக்கின்ற அந்த மங்கள தமிழன் பஷீரோடு இணைந்து இங்கே இந்த அதிதிகள் அவருக்கான மலர்மாலையை அணிவித்து கவனிக்கின்றார்கள். இதோ எதிர்கால தலைவன் எங்கள் மன்னர், எங்கள் மண்ணுடைய தானே தலைவன் Eruvil கிராமத்தினுடைய விடுவழி அண்ணன் சாணக்கியனுக்கான அந்த மலர் மாலை அணிவிக்கப்படவிருக்கின்றது. அந்த மலர் மாலையை அணிவித்து கௌரவிக்குமாறு அதிதிகளை அன்பாக அழைக்கின்றோம். அதனோடு இணைந்து அவருக்கான அந்த வாழ்த்து பாவினை இசைப்பதற்காக ஈனா ஜீவராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய வாழ்த்துப்பா இசைக்கப்பட இருக்கின்றது. அந்த வாழ்த்துப்பாவினை இசைப்பதற்காக ஈனா ஜீவராஜ் அவர்களை அன்போடு அழைத்து அந்த வாழ்த்துப்பா இசைத்ததன் பிற்பாடு அவரையும் வழங்கி கௌரவிக்குமாறு அன்பாக வேண்டுகின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராசாணி மாவட்டத்தினை வெற்றி கொண்ட போற்றுதற்குரிய பூர்வீக மாதவனை மேற்கத்தரை மீட்க விளைநிலங்கள் வழிபாட்டுத் தலங்கள் வாழ்விடங்கள் காக்க விளைநிலங்கள் வழிபாட்டுத் தலங்கள் வாழ்விடங்கள் காக்க அறவ அறவழியில் குரலெழுப்பி அஞ்சாத நெஞ்சமுடன் அறவழியில் குரலெழுப்பி அஞ்சாத நெஞ்சமுடன் பாராளுமன்றத்தை போரென உணர வைத்த புத மக்கள் எல்லாம் போற்றி புகழ்ந்து புவனமுள்ளமரை கொண்டாடும் போற்றி புகழ்ந்து புவ அறுபத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகளால் அறுபத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு வாக்கு.
அந்த வாழ்த்துப்பாவினை வழங்கி கௌரவிக்குமாறு இங்கே வருகின்ற அதிதிகளை அன்பாக வேண்டியிருக்கின்றேன். வாழ்த்துப்பாவினை வழங்கி கௌரவி ஜீவாகரன் கிருஷ்ணன், குயின்சி கனிஷ்டன், லட்சுமணன், யோகராசா சஞ்சிகா ஆகியோர் முன்பாக வருமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
வசீகரத்தை வசீகரம் தானே, வசீகரம் என்ன? நான் அதான் சொன்னேன், ஒரு குட்டி எம்பி உங்களோட ஊர்ல இருக்கிறாருன்றதான். நீங்க ஒரு பசி அதுல தகுதி இல்லாத இருக்கிறாக்கள் யாரும் உங்களுக்கு வேற எங்கேயும் உங்களோட பேர்ல வளவு இருந்து ஏற்கனவே
இந்த அபியாச கோப்பையை வழங்கிய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அமருமாறு அன்பாக வேண்டுகின்றோம். அனைவரும் தயவு செய்து உங்களுக்குரிய அபியாச கோப்பைகளை பெற்றுச் செல்லுமாறு அன்பாக வேண்டுகின்றோம். எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேறு
நிறைய போயிட்டு என்ன பேர் உங்களுக்கு? உங்களுக்கு அபியாச கிடைக்குதா இன்னைக்கு? இல்லையா? அடுத்த லிஸ்டா? சரி, ஓகே, வாரம் போட்டா எழுதுறீங்களா? என்ன பிறகு நடக்கக்குள்ள எடுத்து பிறகு போட்டு தரவாசி வந்து ரெண்டா வாடி
பிள்ளைகளுடைய உறவினர்கள் மத்தியில் இங்கு அமர்ந்திருக்குமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
கடன் பெருமொண்டு ஒரு சாதியா எப்படி சும்மா இருக்கீங்களா? நடக்குது. நான் சொன்னேன், இப்படி வெள்ளம் வந்த நேரம் ஜிஎஸ்ஐ நாங்கள் பாராட்ட வேணும், சிறந்த செயல்பாடு. எந்த பிரச்சனை?
சாமான் கொஞ்சம் டிஎஸ் ஆஃபீஸால கொடுத்தானே, அதை ஒரு சிலர் சும்மா வந்து குழப்பிருக்காங்க.
பாக்குறேன். சரி, சரியா போயிட்டு ஓகே, சந்திப்போம். என்ன பேர் உங்களை?
புரியும் கேட்கலாங்க.
சரியா போயிட்டு
ஐயா ஐயாக்கு போடுங்க, ஐயா சரி இல்லை உங்களுக்கு சரியா என்னன்னா உங்களுக்கு பேர் இன்றைக்கு அவங்க மீட்டிங் வச்சு கொண்டு வந்தீங்க. உண்மையிலேயே கிராமத்துக்காக தம்பி வினோதிக்கார் இங்கே இந்த வந்த காரியம் வந்தா கிராமத்துக்கு போகணும். இன்றைக்கு தூக்கி கொண்டு காப்பாற்றிய பெருமை அவங்களுக்கு.
கேமரா.
இந்த உடைமைகள் எல்லாம் அழிஞ்சு இதெல்லாம் சகலதும் ஏற்பட்டது.
அழைச்சி போய் ஓடி வாரீங்க.
அந்த வகையிலே உண்மையிலே
ஆ,
அந்த வகையிலே உண்மையிலேயே அவருக்கு நான் அமைக்கப்பட்டது. இவ்வளவு இதாக எடுக்கிறதுக்காக வந்து நாங்கள் அடர்ந்து இதெல்லாம் செஞ்சு அதுக்கு ஒரு இதுகளுக்கு என்ன ஒதுக்கீடு செய்வாங்க.
இந்த மண்ணின் மைந்தன் அவர்
நமக்கு
எங்கட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் எங்கட தமிழரசு கட்சியை தெரிந்த கோடமேடு பிரதேசத்தோட நீண்ட காலமாக நாங்களும் என்ன மாலை போட போறீங்களா?
காட்டுறது உங்களுக்கு அந்த கட்டி.
வேலையெல்லாம் முடிச்சா பிறகு ஒரு நாளைக்கு நாங்க வந்து பார்வையிட்ட மாதிரி ஏதாவது கோயில் ஏதாவது விசேஷம் இருக்கு. ஏற்கனவே செய்ததும் மக்களுக்கு தெரியதானே வேணும். பிளான் இருக்கிறீங்க. ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? Thank you, thank you very much. Thank you. Ah சரி சரி, thank you thank you. நாங்க கடைசியாக இங்கே டீ குடிச்சலாம் இரவு வந்து. இல்ல இல்ல, அது வீட்டு குடிச்சோம் தங்கச்சி வெள்ளம் இதுல நான் வெட்டி வெட்டினாம ஒரு இரவு உள்ளுக்குள்ள எல்லாம் போய் வேலிக்கால எல்லாம் உங்களை விட்டியா அந்த நேரம் எங்களுக்கு கொஞ்சம் இதை விட கொஞ்சம் இப்பயும் அப்பயும் அது மட்டும்தான் வித்தியாசம். சரி, அன்புக்கும் ஆதரவுக்கும் போடணும். இல்லாட்டி இப்ப புதிய அரசாங்கம் வந்திருக்கு தானே, செய்தார. அதான் அந்த பட்ஜெட்ல இருக்கா இது எரிவில் எங்க போடுறீங்க? சரி, நான் இருக்கா வசிக்கு சொல்றேன், நாளைக்கு இருக்க உங்களை வந்து சந்திக்க சொல்லி. சரி, ஓகே. மாறாங்களா? ஓகேயா? சரிதானே? நீங்க என்ன தெரியல நீங்க.
இங்க பாருங்க.
Thank you. Okay, வாரமா சரியா போயிட்டு இவரை கொண்டு போலாம் போல நம்மளோட அப்படின்னா. என்னது? ஹலோ, என்ன பேர் உங்களோட? என்ன பேர் உங்களோட? சரி சரி.